Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஜூன் மாத ராசி பலன்கள். வருடாந்திர கிரகங்களின் பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மீனமனையிலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் அமைந்திருக்க, குரு பகவான் மிதுனத்தில் அமர்ந்திருக்கார். இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான், அதாவது 6/6/2025 அன்று புதன் பகவான் மிதுனத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க போகிறார். அதே போல 22/6/2025 புதன் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் 15/6/2025 அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறது. செவ்வாய் பகவான், அதாவது செவ்வாய் என்ற கிரகம் இதுவரைக்கும் கடகமனையில் நீச்சத்தன்மையோடு இருந்ததல்லவா, இப்போ இந்த மாதம் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அது எப்போ நடக்குதுன்னா 7/6/2025 அன்று. சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற 29/6/2025 அன்று மேசத்திலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க போறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளின் வலிமையை எடுத்துக்கொண்டு இந்த ஜூன் மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான திருப்பங்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, அத்தனையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்குது. அப்போ நிச்சயமா உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே தொழிலை எப்படி விரிவுபடுத்துவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை எப்படி களைப்பது, அல்லது தொழிலில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கா, ஒரு அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று செய்யலாமே அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு கடன் கிடைக்குமானா நிச்சயமாக கடன் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் நல்ல நல்ல தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்கனவே தொழில் இருந்து வந்த எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை.
அல்லது எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்கும். ஸோ யார் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்களின் மூலமாகவே உங்களுக்கு நல்ல பல அனுகூலங்கள், மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலை கிடைக்கும். சில மாற்றங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன் வேற வேலை மாறக்கூடாது, இங்கே எனக்கு ஒரு பெரிய ஒரு ரெகனைசேஷன் இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகள், என்ன ஓட்டங்கள் உங்கள் மனதில் தோன்றும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து 8ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால், அங்கே குரு பகவானும் அங்கே இருக்கின்ற காரணத்தால் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கணும் அல்லவா? அப்போ என்ன பதவி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய ஜாப்லிருந்து சேஞ்ச் ஆகி சில மாற்றங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் விருச்சிகத்துக்கு உண்டு. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ திடீர் பணப்புழக்கம், பண வரவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் இந்த விருச்சிகத்துக்கு. தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ 8ஆம் இடம் என்பது வலிவேதனை கொடுக்கக்கூடிய இடம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த 8ஆம் இடம். அந்த 8ஆம் அதிபதியாக புதனும் அங்க ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ 8க்குரியவன் 11க்குரியவனான அந்த 8 11க்குரியவனான அந்த புதன் பகவான் அந்த இடத்துல ஆட்சி பலம் பெற்று 2 5 8 11ஆம் அதிபதிகள் இணைவு பெறுகிறது. ஸோ இந்த 2 5 8 11 இணைவு பண்ணாலே அங்கே வந்து ஒரு இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். தனத்தை கொடுக்க பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதில் குரு 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்தை பார்க்கிறார், அல்லது லாபாதிபதி 2ஆம் இடத்தை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட் மூலமாக பணம் வரும், இல்லது தொழிலின் மூலமாக உயர்வு இருக்கும், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இப்படி தன வரவு, பண மழை பொழியக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். ஸோ பணத்துக்கு கட்டுப்பாடு இருக்காது. ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் இருக்கக்கூடியவர்கள், வேலையில் இருக்கிறவங்க எவ்வளவு உழைத்தாலும் அந்த உழைப்புக்கு தன்மை, அல்லது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தாலும் அடிஷ்னல் பார்ட் டைம் எதையாவது ஒன்று செய்யணுங்கிற எண்ணம் தோன்றி அதுக்குள்ளே கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் கொஞ்சம் ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது இந்த விருச்சிகத்துக்கு. ஸோ விருச்சிகத்துக்கு தனம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்.
குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார்ல, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஒரு மாதிரி தன்மை இருந்த அந்த துலாமுக்கு கூட இப்போ அண்டர்ஸ்டாண்டிங்கிறது நல்லா இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, ஈகோ கிளாஸ், அப்படியே லைட்டாக அப்படியே ஒரு மாதிரி மனசில் ஒரு மாதிரி இது இருந்தவங்க கூட இப்போ சரியாகக்கூடிய தன்மை வந்துவிட்டது. ஏன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில் சுக்கிரனும் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் போய் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ களத்திரக்காரகன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் இரண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலும் குடும்பத்தில் அன்னோனியம் பெருகும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது சிறப்பு என்கிறதை சொல்ற. புரிஞ்சு கொள்ளுவீங்க, புரிந்து கொள்வீர்கள். நம்ம குடும்பத்துக்காக தான், யார் இருந்தால் என்ன, கணவனாக இருந்தால் மனைவியார், ரெண்டு பேரும் சம்பாதிப்பதும் நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய குழந்தைகளுக்காக, நம்முடைய வளர்ச்சிக்காக என்பதை உங்களுக்கு புலப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுகஸ்தானம் வலுப்பெறுமா? ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த தன்மையில் இருக்கா? நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். தனாதிபதி, தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அந்த வீடு வாங்கக்கூடிய எண்ணங்களை கொடுக்கும். நீங்க அப்படியே இது வரைக்கும் திங்க் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. ஏன் அதை பண்ணக்கூடாது, ஏன் நாம் அதை செய்யக்கூடாது, ஏன் பார்க்கலாமே, ஒரு இடத்தையாவது வாங்கி போடலாமே, அல்லது வீடு இருந்ததுன்னா வீட்டை ஆல்ட்ரு பண்ணலாமே, இல்லை வீட்டை மாற்றலாமே. ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள், அதாவது சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வத்தை விதைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். அல்லது குடும்பத்தில் எதையாவது, நான்காம் இடம் வீடு அல்லவா, வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்ப என்ன செய்யலாம்? திருமண வாய்ப்புகள், சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கோ செய்யக்கூடிய கொடுப்பினை இந்த மாதம் சிறப்பு பெறும். ஏன்னா இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் போய் ஏழாம் இடத்துல போய் அமரப்போகிறார். இந்த மாதத்தினுடைய இறுதியில குரு எட்டில் மறைந்திருந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ மறைந்திருந்து பார்க்கிறார். அப்போ எட்டுங்கிற திடீர்னு குடும்பத்தை அமைத்து கொடுக்கும், குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொடுக்கக்கூடிய நிகழ்வு சாத்தியமாகும். அதனால விருச்சிக ராசி என்பவர்கள் குரு பகவான் போய் எட்டுல மறைஞ்சிட்டார், நமக்கு குரு பலன் இல்லை, திருமணம் நடக்காது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டு விடலாம் நீங்க. ஏன்னா குரு என்கின்ற கிரகம் ரெண்டாம் இடத்தை பார்க்குது, குடும்பஸ்தானத்தை பார்க்குது, நாலாம் இடமான வீட்டை பார்க்குது. சுப காரியங்கள் செய்தே தீர வேண்டும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கான்னா 100% இருக்குன்னு சொல்லுவேன். குரு 8ல இருக்கார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்துல ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 12ஆம் இடம் என்பது நகருதல், வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்தை பார்க்கறதுனால ஆசை கொண்டு இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டுக்கு போகணும், அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணணும், அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் ஒரு அனுகூலத்தை பெறணும், ஒரு புதிய ஒப்பந்தத்தை தரணும், அல்லது வெளிநாட்டில் போய் நான் தொழில் தொடங்கணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அந்நிய ஸ்டேட்டில் போய் வேற ஸ்டேட்டில் போய் எதையாவது ஒன்று பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எண்ணம் கொண்ட இந்த விருச்சிகத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். வெளிநாடு, வெளிமாநிலம், அதாவது state and central government, so இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஸோ இந்த மாதம் குழந்தை சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தருமா? திடீர்னு குழந்தை பாக்கியம் கொடுக்கும். அதாவது குழந்தை பாக்கியத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 8ல போய் மறைஞ்சிருந்தாலும் அந்த வீடு கொடுத்த அந்த புதன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் குரு குடும்பஸ்தானத்தை பார்த்து குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைக்கக்கூடிய நிகழ்வு என்கின்ற தன்மை இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அதனால குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிற நினைப்புக்கு நீங்க போக வேண்டாம். குழந்தை பாக்கியம் இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் அமையப் போகிறது. லாபாதிபதி ஆட்சி பலம். லாபாதிபதி ஆட்சி பலம்னா குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற விதி கொடுப்பினை இருக்கு. அப்ப 11ஆம் இடம்ங்கிற சந்தோஷத்தை இல்லை, அந்த சந்தோஷத்தை தரக்கூடிய கிரகம் புதன் ஆட்சி பலத்தோடு இருக்கார், வலுவா இருக்கார். சில வேதனைகள், சில ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்தாலும் அது ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது தான் இருக்கு. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய அதாவது ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அலைச்சல் திருச்சலோடு இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகத்தையும் அல்லது அது ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். 12ஆம் இடம் என்பது முதலீடுகளையும் குறிக்கும். நீங்க முதலீடு பண்ணிக்கலாம். எதை முதலீடு பண்ணணும்? 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக முதலீடுகள், அசையா சொத்துக்கள், இதெல்லாம் வாங்கி போடுவதற்கு உகந்த மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஜூன் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025இல் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், +2 முடிச்சாச்சு, என்ன கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், ப்ரமோஷனே கிடைக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு அருகில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.